Astrodivine ஆன்மீக அன்பர்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான ஒரு காலமாகத்தான் இந்த டிசம்பர் மாதம் அமையுமா என்பதை எதிர்பார்க்கின்றீர்கள். அந்த வகையில் பார்க்கும்போது கடந்த கால கசப்புகளும் வேதனைகளும் துன்பங்களும் நீங்கி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தினுடைய இறுதி மாதம், கடைசி மாதம் டிசம்பர் மாதம். அதே நேரம் பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டை எதிர்கொள்ளக்கூடிய ஒரு மாதமாக அமையும். பயமற்று நிம்மதியாக சஞ்சரிக்கின்ற ஒரு காலமாக அமையாதா என்று எதிர்பார்க்கிறோம். அந்த வகையில் பார்க்கும்போது astrodivine பார்த்தீங்கன்னா சோடி பிரசனத்தின் மூலமாக உங்கள் நலன் பொருட்டு இறையருளாலும் குருவருளாலும் சொல்ல சொல்ல போகின்றேன். அந்த வகையில் பார்க்கும் பொழுது கும்பம் கும்பராசியை பொறுத்த வரைக்கும் அவிட்டம் மூணு நாலு, கும்பராசியை பொறுத்த வரைக்கும் சதயம், கும்பராசியை பொறுத்த வரைக்கும் பூரட்டாதி ஒன்று ரெண்டு மூணு எவ்வாறு இருக்கும் என்பதை இப்போ நம்ம பார்க்க போகிறோம். சனி பகவான் ஒருவர் மட்டுமே சகாயமாக இல்லை. சனி பகவான் ஒருவர் மட்டுமே கர்மாவின் பலனை தர காத்திருக்கின்றார். அந்த வகையில் வரைக்கும் கவனமாக நிதானமாக பொறுமையாக இருந்து விட்டாலே போதும். உங்களுடைய மனதில் இருக்கக்கூடிய உங்களுடைய எண்ணங்கள், வெளிப்படுத்த முடியாத ரகசியங்கள், அந்தரவு நிகழ்வுகளை எல்லாம் யாரிடமும் பகிர்ந்து கொள்ளாதீர்கள். தானுண்டு தன் வேலையுண்டு என்று இருப்பது இந்த காலகட்டத்தில் சிறப்பு. அதே நேரம் பார்த்தீங்கன்னா செவ்வாய் பலத்துடன் சஞ்சரிக்கிறார். அற்புதம். சனி பகவானை பற்றியெல்லாம் கவலைப்பட வேண்டாம். செவ்வாய் பலத்துடன் சஞ்சரிக்கின்ற ஒரு காலமாக அமைகின்றது. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா இந்த மூன்று கிரகங்கள் சேருவது ஒரு அற்புதம், ஒரு யோக பலனை தரும். அதை பார்த்தீங்கன்னா விருச்சிகத்திலிருந்து தனுசுக்கு வராங்க. அவர் தனுசுக்கு வந்தாலும் கூட கும்பத்துக்கு அற்புதமான யோக பலனை தான் தரப்போகின்றார்கள். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது, அதாவது பார்த்தீங்கன்னா அந்த ஒன்பது என்று சொல்லக்கூடிய குருவின் பார்வை கும்பம் பெறப்போகின்றது. மகரம் பெற்றது, இப்போ கும்பம் பெறப்போகின்றது. குருவின் பார்வை இருப்பதனால மண்ணும் பொன்னாக மாறும். தொட்டது துலங்கும், எடுத்து வைக்கின்ற காரியம் வெற்றியை நோக்கி நகரும். அதே நேரம் நிதானமும் கவனமும் மிக முக்கியம். யாரையும் முழுமையாக எளிதாக நம்பிவிட வேண்டாம். சகோதர வகையில் இருந்து வந்த சங்கடங்கள் விலகு விலகும். பூர்வீக சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் விலகும். ஏழரை சனியில சந்திர தசையோ சந்திர புத்தியோ நடப்பவர்களும் சற்று எச்சரிக்கை. இது ரொம்ப முக்கியம். வெறும் ஜோதிடம் சொல்லிட்டு மட்டும் போராது, அந்த திசை என்ன நடக்குதுன்னு பார்க்கணும். உங்களுக்கு அந்த சந்திர திசையோ சந்திர புத்தியோ இல்லாமல் இருப்பது சிறப்பு. அதே நேரம் பார்த்தீங்கன்னா எச்சரிக்கையுடனும் கவனமுடனும் நீங்கள் எடுத்து வைக்கின்ற அடி ஒரு நல்ல நிகழ்வு சுபகாரியமாக இருந்தாலும் கூட எதுவாக இருந்தாலும் கவனமாக நிதானமாக பொறுமையாக எடுத்து வையுங்கள். யாரையும் எளிதில் நம்ப வேண்டாம். அதே நேரம் பார்த்தீங்கன்னா செவ்வாய் பலத்துடன் சஞ்சரிப்பதனால காரிய தடைகள், ஒரு காரியம் ஒரு எடுக்கின்ற காரியத்தில் இதுவரை நீங்கள் சந்தித்து வந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். தடைகளும் பிரச்சனைகளையும் நீக்கி நிம்மதி தருகின்ற ஒரு காலமாக அமையும். அதே நேரம் பார்த்தீங்கன்னா காரிய அனுகூலங்கள் உண்டாகும். அதே நேரத்தில் பதினொன்று மற்றும் பன்னிரெண்டாம் இடங்களில் களத்திரகாரகன் சுக்கிரன் இருப்பதனால சுப விரய செலவு ஏற்படும். அது திருமணம் சார்ந்திருக்கலாம், தொழில் சார்ந்திருக்கலாம், ஆன்மீக பயணமாக கூட இருக்கலாம்.
அதே நேரத்தை பட இடமாற்றத்தை சந்திக்கலாம். அரசு துறையில் பொதுத்துறையில் வேலை செய்பவர்கள் பதவி உயர்வோடு கூடிய ஒரு இடமாற்றத்தை சந்திக்கலாம். அரசு துறையில் வேலை செய்பவர்கள் சற்று கவனமாக இருங்க. தானுண்டு தன் வேலையுண்டு இருப்பது இந்த காலகட்டத்தில் சிறப்பு. பொதுவாக பார்த்தீங்கன்னா கும்பராசியை பொறுத்த வரைக்கும் சனி ஒருவனே, சனி பகவான் ஒருவரே சற்று கவலையை தரக்கூடியவராக, உங்களை உற்று பார்ப்பவராக, உங்கள் நிலைகளுக்கு ஏற்ற பலனை தரக்கூடியவராக இருக்கின்றார். கவனமாக இருந்து விடுங்கள். குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த சனி பகவானுடைய இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இருக்கும்போது என்னுடைய அனுபவத்தில், சோதிட அனுபவத்தில் நான் கைகாட்டுகின்ற இடம் பார்த்தீங்கன்னா திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம். இந்த ஆலயம் சென்று கும்பராசியில் இருக்கக்கூடிய அவிட்டம் மூணு நாலு சதயம் பூரட்டாதி ஒன்று ரெண்டு மூணு இவன் துணை இருந்து விட்டால் போதும், நற்பலனை அதிகப்படுத்தி கெடுபலனை குறைத்து விடுவார். அந்த வகையில சாட்சிக்காரங்காலில் விடுவதை விட சண்டைக்காரங்காலில் விடுவது சிறப்பு என்பதை போல அந்த திருத்தணியில் இருக்கக்கூடிய பாதாசனீஸ்வரர் ஆலயம் சென்று ஒரு தேங்காயை வாங்கி இரண்டாக உடைத்து அதில் நல்லெண்ணெயை நிரப்பி தீபம் ஏற்றி பாருங்கள். அற்புதமான யோக பலனை தருவதில் இவனுக்கு ஈடேது இணையேது. அந்த வகையில வருகின்ற காலம் பயமற்று நிம்மதியாக அமைவதற்கும் எதிர்காலத்தில் இழந்ததை திரும்ப பெறுவதற்கும் ஒரு பொற்காலம் நற்காலம் கும்பராசிக்கு இந்த டிசம்பர் மாதம். astrodivine ஆன்மீக அன்பர்களே, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தை பொறுத்த வரைக்கும் ஒரு அற்புதமான ஒரு ஆண்டாக அமையுமா, நிம்மதியான ஆண்டாக அடையுமா என்றெல்லாம் நாம் கலங்கித்தான் போடும். இது வந்து ஒரு பொது பலன் தானே. அந்த வகையில் தனிப்பட்ட முறையில் என்னை சந்தியுங்கள். என்னாலான அனைத்து முயற்சிகளையும் உங்களுக்கு வெற்றியை நோக்கி நகர்த்துவதற்கான நிலையை நான் சொல்லித் தருகிறேன். அந்த வகையில் பார்க்கும்போது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தினுடைய கடைசி மாதம் இறுதி மாதம், வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டை எதிர்கொள்ளக்கூடிய ஒரு மாதம். திருக்கணித பிரகாரம் சனி பகவானுடைய பயிற்சியை நாம் சந்தித்தோம். ரெண்டாயிரத்தி இருபத்தாறை பொறுத்த வரைக்கும் வாக்கிய பஞ்சாங்க பிரகாரம் பார்த்தீங்கன்னா சனி பகவான் ஏழாம் தேதி பயிற்சி ஆகின்றார். இது எவ்வாறு இருக்கும் என்பதை காலம்தான் கணிக்கும். அதே நேரம் பார்த்தீங்கன்னா பொதுவாக பன்னெண்டு ராசி இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கு இந்த டிசம்பர் மாதத்துல ஒரு அற்புதமான நிகழ்வு தான், நல்ல ஒரு நிகழ்வு. ஒரு அதாவது இறையருளும் குருவருளும் அமையுமானால், குலதெய்வம் துணையாக இருக்குமானால், அதே நேரத்தில் ஒரு நல்ல நிலை இருக்குமானால், அற்புதமான நல்ல தசாபுத்தி நடந்தாலே போதும். மூன்று கிரகங்கள் என்று சொல்லுவேன். அதாவது ஒரு மனிதன் வாழ்க்கையில முயற்சி எடுக்கணுங்க. எத்தனையோ தோல்வி, ஏழு முறை எட்டு முறை தோல்வியை சந்தித்தாலும், ஏன் வாழ்வின் பெரும்பகுதியை தோல்வியில் கழித்தாலும் கூட அவன் முயற்சியை மட்டும் கைவிடக்கூடாது. என்னுடைய அனுபவம் தான். ஒன்றை அடைய வேண்டும் என்றால் போராட்டம் தான், எளிதில் கிடைத்து விடாது. அழகாக ஒரு கவிஞர் சொல்லுவாங்க, ரப்பர் மரத்துக்கு ரணங்கள் புதியதல்ல, ரப்பர் மரத்துக்கு ரணங்கள் புதியதல்ல. ஒவ்வொரு மரமும் வெட்டினால் சாய்ந்து விடும். ரப்பர் மரம் அப்பதில் வருவான், ஒரு வெட்டு வெட்டுவான், பால் கசியும். அடுத்த முறை வருவான், வெட்டுவான், பால் கசியும். அதனுடைய வாழ்வை பார்த்தீர்களா? அது ரப்பர் மரத்தினுடைய தலைவிதி என்றெல்லாம் சொல்லிவிட முடியாது. மரத்தினுடைய இயல்பு. வாழ்ந்துதானே தீர வேண்டும், நின்றுதானே தீர வேண்டும், பலன் தந்துதானே தீர வேண்டும். அந்த வகையில் ரப்பர் மரத்துக்கு ரணங்கள் புதியதல்ல என்பதை போல எத்தனையோ ஏமாற்றங்கள் துரோகங்கள் இருந்தாலும் கூட ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு இந்த டிசம்பர் மாதம் பன்னெண்டு ராசி இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு முயற்சி, அந்த ஒரு மனிதன் ஒரு முயற்சி எடுக்காமலே போய்விடுவான். ஒரு நல்ல வீடு வாங்கலோ, ஒரு நல்ல திருமண வாழ்வு அமையலோ, பிள்ளைகள் உயர்ந்த நிலையை அடையலும், என் தந்தை தான் கஷ்டப்பட்டார், நானாவது ஒரு நல்ல நிலையை நோக்கி நகர வேண்டுமானால் முயற்சி. அந்த முயற்சிக்கு காரணகர்த்தா யாருன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய். எடுக்கின்ற முயற்சி பாதியோடு நின்றுடக்கூடாது, போராடி அந்த முயற்சியை நகர்த்தணும். அதுக்கு காரணம் களத்திரக்காரர்கள் சுக்கிரன். அந்த முயற்சியை நடத்தினாலும் கூட இறுதியில வெற்றியை நோக்கி நகர வேண்டும். அந்த வெற்றியை தரக்கூடியவன் புதன். அந்த மூன்று கிரகங்களும் பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்கு வர்றாங்க. ஏன்னா விருச்சிகத்திலிருந்து தனுசுக்கு வருகிறார்கள். ஒரு அற்புதமான ஒரு காலம். அந்த வகையில் பார்க்கும்பொழுது சனி பகவான் வக்ரமாகி வக்ர நிகழ்த்தியாகிவிட்டார். குரு பகவானோ வக்ரகதியில் இருக்கின்றார். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் நாம் நம் மனதை மட்டுமல்ல, உடலை மட்டுமல்ல, நம்முடைய செயலையும் சரியாக அமைத்துக் கொள்வோமானால் அற்புதமான யோக பலனை தரும். திரும்பவும் சொல்கின்றேன், பரிகாரம் என்று சொல்வதை சென்று நின்று பாருங்கள். ஒரு முறை திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம், அந்த ஆலயம் சென்று தேங்காய் வாங்கி இரண்டாக உடைத்து நீரை வெளியேற்றி நல்லெண்ணெய் நிறைவேற்றி தீபம் ஏற்றி பாருங்கள். இந்த மாதம், இந்த டிசம்பர் மாதம் கடந்த காலத்தினுடைய கசப்பை மறந்து எதிர்காலத்தில் பயம் இல்லாமல் வாழ வைக்கும். அந்த வெற்றியை தரக்கூடியவன் புதன். அந்த மூன்று கிரகங்களும் பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்கு வர்றாங்க. ஏன்னா விருச்சிகத்திலிருந்து தனுசுக்கு வருகிறார்கள். ஒரு அற்புதமான ஒரு காலம். அந்த வகையில் பார்க்கும்பொழுது சனி பகவான் வக்ரமாகி வக்ர நிகழ்த்தியாகிவிட்டார். குரு பகவானோ வக்ரகதியில் இருக்கின்றார். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் நாம் நம் மனதை மட்டுமல்ல, உடலை மட்டுமல்ல, நம்முடைய செயலையும் சரியாக அமைத்துக் கொள்வோமானால் அற்புதமான யோக பலனை தரும். திரும்பவும் சொல்கின்றேன், பரிகாரம் என்று சொல்வதை சென்று நின்று பாருங்கள். ஒரு முறை திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம், அந்த ஆலயம் சென்று தேங்காய் வாங்கி இரண்டாக உடைத்து நீரை வெளியேற்றி நல்லெண்ணெய் நிறைவேற்றி தீபம் ஏற்றி பாருங்கள். இந்த மாதம், இந்த டிசம்பர் மாதம் கடந்த காலத்தினுடைய கசப்பை மறந்து எதிர்காலத்தில் பயம் இல்லாமல் வாழ வைக்கும்.